வாழ்க்கையில ஏற்பட்ட பாதிப்பை கூட யார்ட்டையும் சொல்ல முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க.
ம்.
சொன்னா எதிரிக்கு இடம் கொடுத்த மாதிரி ஆயிடுமே. எதிரிக்கு இடம் கொடுக்காமல் தன்னுடைய மானத்தை தன்மானத்தை காப்பாற்றக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு ராசி மேல ketu உட்கார்ந்திருந்து அவ்வளவு குடைச்சலை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நண்பன், ஒரு பார்ட்னர், ஒரு உற்ற தோழன்னு யார நினைத்தீர்களோ அங்கேதான் உங்களுக்கு ஆப்பே இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த ஏழுல இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்துல வர்றது இவர்களுக்கு சகல செல்வங்களையும் செல்வாக்குகளையும் தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அன்னதானங்கள் செய்து வருவது கன்னிராசிக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கும். அன்னதானம்னா நீங்க வந்து ஆயிரம் ரூபாய்கள், பத்தாயிரம் ரூபாய், லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பண்ண வேண்டியதுல பசித்த ஒரு உயிருக்கு உணவு வாங்கி கொடுத்தால் கூட மிகப்பெரிய தானமே. எதிரிகள், நோய் நிவர்த்தி ஏற்படும், கடன் நிவர்த்தி ஏற்படும், நீண்ட கால வழக்குகள் உங்களுக்கு நிவர்த்தி ஏற்படும். அந்த வழக்குகள்ல நுட்பம் அறிந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஐந்து ஆறுக்குடைய சனி ராசிக்கு ஏழுல உட்கார்ந்து ராசியை பார்க்கும்போது அந்த நேரத்துல பன்னெண்டுல ketu இருக்கும்போது உடல் நிலையில் அக்கறை தேவை, தேவை, தேவை. ஆறிலே ராகு இருப்பதால் எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கன்னி ராசிக்கு உண்டு. கடல் கடந்து சென்றவர்களுக்கு கண்ணியமான வாழ்க்கை கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், அடுத்து பார்க்கக்கூடிய ராசி பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துல ஆறாவது ராசி நம்மளோட கன்னி ராசினே சொல்லலாம். சோ கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா புதன் அம்சம் பெற்றவர், எல்லா விஷயத்துலயும் பெர்ஃபெக்டா இருப்பாங்க. இப்படி எல்லாம் இருந்தாலுமே கொஞ்ச கால வருடமாவே அவங்களுக்கு வந்து ராசியில ketu இருந்து கொஞ்சம் சொல்ல முடியாத ஒரு குழப்பங்கள், இயக்கங்கள், மனசுல இருக்க ஒரு விஷயம் ஃப்ரெண்டுட்டே நம்ம ஷேர் பண்ண முடியலையே அப்படின்னு நிறைய விஷயம் ஃபீல் பண்ணிருப்பாங்க. இந்த விஷயத்த மாத்துற மாதிரி நம்மளோட ராகு கேது பெயர்ச்சி வருது. சோ அது நல்ல விதத்துல முடிய போதா, இல்ல இன்னும் கொஞ்சம் நாள் நீங்க சேஃபா தான் இருக்கணும் அந்த மாதிரி ஏதோ சூழ்நிலை இருக்கா?
நிச்சயமா கன்னிராசினாலே பெண்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ராசி அப்படின்னு பொதுவா எல்லாரும் சொல்றாங்க. ஆனா கன்னிராசியில பிறந்த பெண்கள் எங்கனாலதான் பல பேருக்கு ஃபேவரட்டே தவிர எங்களுக்கு ஃபேவரட் இல்லைங்கிற மாதிரி தான் புலம்புறாங்க. காரணம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசியாதிபதியே அவர்களுக்கு புதன் பகவானுடைய அம்சம் பெற்றிருந்தாலும் இவங்க அப்பப்ப கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறதுக்கு ஆள் தயாரா இருப்பாங்க.
உம்
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எந்த கட்டணமும் இல்லாம அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொன்னனால அதுல வந்து மதிப்பு இருக்காது. இந்த கன்னிராசியில பிறந்த ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்க போறாங்க அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய வினை பின்னாடி வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை யூகிக்கும் திறன் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. காரணம் புதனுடைய அம்சம் அவர்களுக்கு இருக்கிறதுனால. அப்ப புதன் அப்படின்னா பேச்சு, புதன் அப்படின்னா சொல்லாடல், புதன் அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து இன்னொருத்தருக்கு தெளிவுபடுத்துறது. அப்ப இவங்க தனக்கு தெரிந்த விஷயத்த மறைச்சு வச்சுக்கணும், அடுத்தவர்கள் சொல்லிடக்கூடாது அப்படின்ற எண்ணம்லாம் அவர்களுக்கு இருக்கிறது இல்லை.
யாரு எதிரியோ, யாரு இவர்கள் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு தனக்கான பாதிப்புகளை தேடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது கடந்த ஒன்னரை வருஷ காலமா கன்னிராசிக்கு இருந்தது. காரணம், ராசி மேல இவர்களுடைய ஜென்ம ராசியில ketu பகவான் உட்கார்ந்திருந்தார். ஒரு தீராத மனக்குழப்பம், நீங்க சொன்ன மாதிரி ஒரு சோகம் இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்கு. ஆனா இது வெளியில சொன்னா என்னுடைய கௌரவம் பாதிக்கும், எனக்கு பிரச்சனையாகும். இதவே ஆயுதமாக பயன்படுத்தி என்ன பிளாக்மெயில் பண்ணலாம், என்னை ஏமாற்றலாம் அப்படின்ற ஒரு இறுக்கமான சூழ்நிலையில் கன்னிராசிக்காரர்கள் சிக்கி தவித்தார்கள். தான் வாழ்க்கையில ஏற்பட்ட பாதிப்பை கூட யார்ட்டையும் சொல்ல முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. சொன்னா எதிரிக்கு இடம் கொடுத்த மாதிரி ஆயிடுமே. எதிரிக்கு இடம் கொடுக்காமல் தன்னுடைய மானத்தை தன்மானத்தை காப்பாற்றக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு ராசி மேல ketu உட்கார்ந்திருந்து அவ்வளவு குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு பக்கம் ketu பகவான் ராசி மேல உட்கார்றாருன்னா அதுக்கு மேல ஏழாம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்திருந்தார். ஏன்னா ரெண்டும் வந்து ஏன்னா ரெண்டும் சமசப்தமா எப்பயுமே நூத்தி எண்பது டிகிரிகள்ல இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப ஏழாம் இடத்தில் களத்திர ஸ்தானத்துல ராகு இருக்கும்போது ஜென்மராசிக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்கு. ஒரு நண்பன், ஒரு பார்ட்னர், ஒரு உற்ற தோழன்னு யார நினைத்தீர்களோ அங்கேதான் உங்களுக்கு ஆப்பே இருந்துச்சு, அங்கேதான் பிரச்சனையே இருந்தது. ஏழுல ராகு உட்கார்ந்து உங்களுக்கு கடுமையான குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருந்தார். எங்கெல்லாம் நீங்கள் உதவிக்கரம் நீட்டினீங்களோ, எங்கெல்லாம் உதவி தேடினீர்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருந்தது. இது ராகு பகவான் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்ப அந்த kanni ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த ராகு பகவான் இப்ப ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றார். புலிப்பாணியா ஒரு பாடல்ல ஒண்ணு சொல்றார். அதாவது மூணு ஆறு ஒன்பதுல அந்த பாம்புகள் இருந்தா பலமியான்னு சொல்றார், நல்ல யோகமியா அப்படின்னு சொல்றார். ஆறிலே ராகு இருந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம். ஆறாம் இடத்திலே ராகு பகவான் இருந்து அந்தணன் என்று சொல்லக்கூடிய, மன்னவன் என்று சொல்லக்கூடிய, பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை ஆறுல இருக்கக்கூடிய ராகுக்கு கிடைத்தால் அஷ்டலட்சுமியால் யோகம் சொல்லியாங்கிறார். அஷ்டலட்சுமியும் அவர்களுக்கு கிடைக்கும் ஐயா அப்படின்னு சொல்லுங்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஏழுல இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்துல வர்றது இவர்களுக்கு சகல செல்வங்களையும் செல்வாக்குகளையும் தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீண்ட நாள் கடன் பட்டுட்டேங்க, பட்ட கடன்ல இருந்து வெளியில வர முடியல, வட்டி வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி, ஒரு விஷயத்தை செய்ய போய் தொடர்ச்சியா பிரச்சனையில சிக்கிக்கிட்டே இருக்கேன், என்னால அதுல இருந்து வெளியில வரவே முடியல. ஏன்னா தொடர் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. நீங்க ஒரு நல்லது உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆரம்பிச்சுட்டா அது தொடர்ச்சியா உருவாகிக்கிட்டே இருக்கும். நான் ஒரு சின்ன ஊர்ல ஒரு தொழில் ஆரம்பிச்சேங்க, இன்னைக்கு சர்வதேச லெவல்ல நான் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவை நான் கையில எடுத்து உலக பிரபலியமா மாறிட்டேன். எங்கேயோ ஒரு ஊர்ல எங்க ஊருக்கு தபாலே வந்து லேட்டா தான் வரும், எங்க ஊருக்கு ஒரு நியூஸ் பேப்பர் வர்றதே வந்து ரொம்ப தாமதமா தான் வரும், ஒரு செய்தியை படிப்பதற்கு கூட நாங்கள் ஏங்கி கிடப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடைநிலையில குக்கிராமங்களில் எந்த நவீன வசதிகள் வாய்ப்புகளும் இல்லாதவர்களை கூட உலக புகழ் பெற வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரே நாள்ல கோடீஸ்வரனாக்குறது, ஒரே நாள்ல புகழ் பெற வைக்கக்கூடியது அமைப்பு ராகுவினுடைய கையில உண்டு. நீங்க செய்யற எந்த தொழிலா இருந்தாலும் சரி, அது குண்டூசியில இருந்து உயர்மட்ட தொழில்கள் சாப்ட்வேர் வரை இருந்து தங்கத்திலிருந்து தகர வரை நீங்க எதை வித்தாலும் சரி உலகளாவிய புகழை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுப்பார். எதிரிகள் நோய் நிவர்த்தி ஏற்படும், கடன் நிவர்த்தி ஏற்படும், நீண்ட கால வழக்குகள் உங்களுக்கு நிவர்த்தி ஏற்படும். அந்த வழக்குகள்ல நுட்பம் அறிந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலமா ஒரு வக்கீல்கிட்ட நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவர் வந்து கேஸை இழுத்துக்கிட்டு இருக்கிறார், வயதா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஒண்ணுமே நடக்கலன்னு சொன்னா உங்களுக்கு யாரு சாதகமா இருப்பார்களோ அவர்களிடத்துல அது ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வழக்கில் வெற்றிகள் கிடைக்கும்.
ம்.
சகோதரர்களுக்குள்ள சொத்து சுக பாக பரிவர்த்தனைகள்ல நீண்ட நாட்கள்ல பிரச்சனை இருக்கு, ஒரு சொத்து சுக பாக பரிவர்த்தனையை பிரிக்கவே முடியல, இந்த வழக்கை யார் தீர்த்து வைப்பானே தெரியல அப்படின்னு சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு கூட அந்த வழக்கிலிருந்து ஒரு சுமூகமான தீர்வு ஆறிலே ராகு இருப்பதால் எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கன்னிராசிக்கு உண்டு. கடல் கடந்து சென்றவர்களுக்கு கண்ணியமான வாழ்க்கை கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். வெளிநாட்டுல போய் இருக்கேன் சார், குடும்பம் ஒரு இடத்துல இருக்கு, நான் ஒரு இடத்துல இருக்கேன், ஏதாவது ஒரு சம்பாரிச்சா தான் நான் வந்து இந்த கடன்ல இருந்து வெளியில வர முடியும். நான் இந்த ஊர்ல வர்றதுக்காக வாங்கின பணத்தையும் இன்னும் அடைக்க முடியல, வந்த இடத்துல ஒரு நிம்மதி இல்லை, எங்கேயாவது பிரச்சனை வந்துருமோ, சண்டை சச்சரவுகள் வந்துருமோ, பயணங்கள் வந்து எனக்கு பாதிப்படையுமோ அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் கூட இந்த ஆறிலே ராகு இருந்து குருவினுடைய பார்வை இருப்பதால் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு, வெளி மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு, தன்னுடைய தாய்மொழி கடந்து போய் வாழக்கூடியவர்களுக்கு மாபெரும் வெற்றிகளை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான காலம். அதை ராகு பகவான் உங்களுக்கு கனகச்சிதமா கன்னிராசிக்காரர்களுக்கு செய்வார். நம்ம ராகு பகவானை எந்த அளவுக்கு யோககாரகனா வைத்து பேசுறோமோ அதற்கு எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய ketu பகவானும் நமக்கு சில யோக தாக்கங்களை பாதகங்களை கொடுப்பார்.
ஆமா சார், நீங்க சொன்ன மாதிரி அது வந்து ஒரு உலக புகழ் கிடைக்க போகுது. இந்த எல்லா சந்தோஷத்தையுமே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நாள்ல சொல்லிட்டோம். நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு லட்சாதிபதி, கோடீஸ்வரன் இது எல்லாமே நம்ம சொல்லியிருந்தாலும் ketu இருக்காருன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா? சோ ketu வரும்போது அது என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது?
இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லுவேன் நான் ராகு பகவானுக்கு. நீங்க சமீபமா பாத்தீங்கன்னா ஹரித்துவார்ல ஒரு ஊசி பாசி வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க திடீர்னு பாத்தீங்கன்னா உலகளாவிய அந்த புகழுக்கு ஒரு கலைத்துறைக்கு போற அளவுக்கு உங்களுக்கு எல்லா சோசியல் மீடியாவும் அவங்கள வந்து ட்ரெண்டிங் ஆனாங்க.
ம். ம். ட்ரெண்டிங் ஆனாங்க.
ஒரு நாள்ல அவ்வளவு பெரிய ஒரு பப்ளிசிட்டி. அவங்க அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க, எப்படி கஷ்டப்பட்டாங்க, என்ன பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
ஒரு உச்ச நட்சத்திரக்கு நட்சத்திரத்திற்கு கிடைக்காத ஒரு புகழ் கூட ஒரு நாளில் அனைத்து சோசியல் மீடியாக்கள்லையும் அனைவராலும் அனைவருடைய கண்ணுக்கும் தெரியப்படுத்தியது ராகு பகவான் தான்.
ம்.
அந்த ராகு பகவானுடைய ஆதிக்கம் யோகம் உங்க மேல பட்டுருச்சுன்னு சொன்னா நீங்க பப்ளிசிட்டி ஆயிடுவீங்க. என்னைக்கு பப்ளிசிட்டி கிடைக்குதோ அந்த பப்ளிசிட்டினாலேயே பிரச்சனையும் உண்டு இல்லையா?
கண்டிப்பா. ம்.
அதை செய்யறவர் தான் ketu பகவான். கன்னி ராசியில ஜனன ராசி மேல ketu பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்து நிறைய குழப்பங்கள் இருந்துகிட்டு இருந்து உங்களை செயல்பட முடியாத சூழ்நிலையில இருந்துகிட்டு இருந்தாலும் கூட இப்ப ராசிக்கு பன்னெண்டுல ketu போறார். ஆறிலே ராகு, பன்னெண்டுல ketu. ராகு பகவானுக்கு குருவோட பார்வையில இருக்கு, ketu பகவானுக்கு குருவினுடைய பார்வை இல்ல. அப்ப என்ன பண்ணுவீங்கன்னா தூக்கத்தை கெடுத்துக்கிடுவீங்க.
தேவையில்லாத விஷயங்களுக்கு பயணங்கள் படுவீங்க. உங்களுடைய பயணங்களால உடல்நிலையை நீங்க கெடுத்துக்குவீங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டீங்க, சரியான உறக்கம் இருக்காது. ஏன்னா பிரச்சனைகளை அதிகம் தேடுகிறீங்க. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். கண்டக சனி அப்படின்னு பேர். ஆனாலும் உங்கள் ராசிக்கு ஐந்து கூடைய பூர்வ புண்ணியாதிபதி ராசிக்கு ஏழுல இருந்து ராசியை பார்க்கறதுனால சில நன்மைகள் இருந்தாலும் கூட ஆறாம் அதிபதியாக சனி பகவான் இருந்து ராசிக்கு ஏழுல இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால கடன், எதிரி, நோய், வழக்கு இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கிடைத்தாகணும். அதற்கு அஸ்திவாரத்தை ketu போடுவார். ஒரு கடன் வாங்குறீங்களா, அதுல ஒரு ரொம்ப கடனை வாங்கலாம்னு ஒரு தைரியத்தை கொடுக்கறது. ஒரு நோய் வருதா, என்ன என்ன பண்ணிட போதுங்கிறத அசால்ட்டை கொடுக்கறது. எதிரி இருக்கானா சிம்ம சொப்பனம்னு நினைச்சுக்கிட்டு நான் அவனுக்கு சிம்ம சொப்பனம் நினைச்சுக்கிட்டு அசால்ட்டா இருக்கிறது. அப்ப ருணம், ரோகம், சத்துரு, எதிரி, கடன், வழக்கு இந்த விஷயங்கள்ல உங்க ராசிக்கு பூர்வ புண்ணிய ஐந்தாம் அதிபதி, பாக்கியாதிபதி, ஒன்பது கூடைய சுக்கிரன் எல்லாரும் உங்களுக்கு யோகக்காரகனா இருந்தாலும் கூட உங்க ராசிக்கு ஐந்து ஆறு கூடைய சனி ராசிக்கு ஏழுல உட்கார்ந்து ராசியை பார்க்கும்போது அந்த நேரத்துல பன்னெண்டுல ketu இருக்கும்போது உடல் நிலையில் அக்கறை தேவை, தேவை, தேவை. ஒவ்வொரு கன்னி ராசிக்காரர்களும் முதல்ல கவனிக்க வேண்டியது தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய ஆத்மாட்ட பேசுங்க. நீங்க உங்களுடைய மனசுட்ட பேசுங்க, உங்களை சந்தோஷப்படுத்திக்கங்க, தியானம் மேற்கொள்ளுங்க. கேதுனாலே தியானம், தியானம் கைகூடும், தெய்வ தரிசனம் கைகூடும், மகான்களால புண்ணியங்கள் தரிசனங்கள் கிடைக்கும். நீங்க நல்லா இருக்கணும்னு தெய்வ தரிசனங்கள் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தீர்த்த ஸ்தலங்கள் போவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களுடைய பயணங்களால் தீர்த்த யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ketu கொடுப்பார். உங்களுடைய வெட்டி அலைச்சல், வீணான அலைச்சலை தவிர்க்கணும். ஒண்ணுக்கு மூணு தர நம்ம போற விஷயம் சரிதானா, இந்த காரியம் நடக்குமா, நமக்கு சாதகமா இருக்குமான்னு பல முறை யோசனை செய்து நீங்கள் பயணங்கள் செய்தால் வெற்றி உறுதி.
ஒரு பக்கம் ராகு இந்த அளவுக்கு வந்து ஒரு நன்மையை தரக்கூடியது, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ketu வந்து ஹெல்த்தை பாத்துக்கோங்க, கொஞ்சம் வந்து அசால்ட்டா இருக்காதீங்க, இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. தெய்வத்துடைய அந்த ஆன்மீக ரீதியான ஒரு பயணமே வந்து கேதுவை அழைச்சு செல்வார் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஸ்பெஷலா இந்த கோயில்களுக்கு எல்லாம் போனீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம்?
கன்னிராசிக்கு பொதுவா வந்து ஆறுல ராகு இருக்கும்போது உக்கிரமான பெண் தெய்வ வழிபாடுகள், அதுல காளி தேவி, துர்கா தேவி, வராகி அம்மன் இந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகளை இந்த காலகட்டங்கள்ல அவங்க வழிபாடு செய்யணும். அமாவாசை அன்று பெண் தெய்வ ஸ்தலங்கள்ல சென்று தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். ஒரு இருள் சூழ்ந்த நிலை அமாவாசை, அன்றைய நாள்ல தீபம் ஏற்றி அந்த பெண் தேவதைகளுக்கு வெளிச்சம் கொடுத்து அவர்கள் உங்க வாழ்க்கையில வெளிச்சம் கொடுக்கணுங்கிறதுக்காக அங்க போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆறு தீபங்கள் ஏற்றி வருவது நல்லது. கன்னி ராசியில பிறந்தவர்கள் தொடர்ச்சியா நீங்க வந்து அம்பாளுடைய தரிசனம், பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுடைய தரிசனம் விடாம பண்ணிக்கிட்டே வந்தாலே உங்களுக்கு சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வராகி தேவியை விடாம வழிபாடு பண்ணாலும் இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
பொதுவா ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில ஒன்பது மணியில இருந்து பத்து மணிக்குள்ள வரக்கூடிய குரு பகவானுடைய ஓரை காலங்கள்ல சர்ப்ப கிரகங்களை வழிபாடு பண்றது, ராகு ketu பகவானுடைய வழிபாடுகளை, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு ketu பகவானுடைய வழிபாடுகளை நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் ஆறாம் இடத்திலே ராகு இருந்து, பனிரெண்டாம் இடத்திலே ketu பகவான் இருந்து, ராசிக்கு பத்தாம் இடத்திலே குரு பகவான் இருந்து, ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருந்து, இத்தனை கிரகங்களுடைய பார்வைகள் இருப்பதால் நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் இந்த காலகட்டங்கள்ல திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாளை சென்று வழிபாடு பண்ணுங்க. அதற்கு முன்னதாக தேவிப்பட்டணம் சென்று நவபாஷான நவகிரகங்களை சுற்றி வழிபாடு செய்து அங்குள்ள விநாயகருக்கு தீபம் ஏற்றி பின் திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்தால் சகல செல்வ பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க எந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயில்ல வந்து நம்ம என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடணும், எந்தெந்த ஊர்ல இருக்குன்றது ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து இந்த தான தர்மங்கள்ல வந்து நம்பிக்கை அதிகமா இருக்கு. இந்த காலகட்டத்துல ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல இந்தந்த தானங்கள் இந்தந்த தர்மங்கள்லாம் பண்ணலாம்னா என்ன சொல்வீங்க?
பொதுவா கன்னி ராசிக்கு ஒரு தானம் பண்ணக்கூடாதுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அட்வைஸுங்கிற தானத்தை அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் பண்ணிடாதீங்க.
உம்
அட்வைஸ்னா அடுத்தவர்களை வந்து நீங்க வந்து குறை சொல்லுபவர்கள்னு நான் சொல்லல. சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன், சில விஷயங்களை புரிய வைக்கிறேன், சில விஷயங்களை தெளிவுபடுத்துறேங்கிற பேர்ல ஈஸியா ஒருத்தருக்கு நீங்க ஒரு விஷயத்த சொல்றதுனால உங்க மேல பொறாமையும் உங்க மேல வந்து ஒரு நயவஞ்சகமும் ஒருத்தருக்கு எதிரிகளுக்கு உருவாகக்கூடிய ஈஸியா ஒரு விஷயத்த வந்து தெளிவுபடுத்திடுவீங்க. ஒருத்தருக்கு ரொம்ப நாள் குழப்பங்கள் இருக்கும், என்ன செய்யறதுங்கிற வழி தெரியாம இருக்கும். வக்கீலுக்கு பணம் கட்டினாலே பல நாள் ஆகும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் கூட உங்களுடைய வார்த்தை ஒரு சொல் காப்பாத்தி விட்டுரும் ஒருத்தரை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க வந்து கொஞ்சம் கவனமா யாருக்கு சொல்றோம் யாருக்கு அதுவே உங்களுக்கு எதிரியா போயிடலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வரும்போது தீயவர்களுடைய சவகாசம், தீயவர்களுடைய நட்பு, தீயவர்களுடைய சேர்க்கை உங்களை சூழுங்கிறதுனால நீங்க அட்வைஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமா இந்த காலகட்டங்கள்ல செய்யணும். தானம் தர்மம் அப்படின்னு சொல்லும்போது பொதுவா வந்து உங்களுக்கு இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சி நடக்கிற இந்த கன்னிராசிக்காரர்கள் அவர்கள் செய்ய வேண்டிய தானம் அன்னதானம் செய்து வந்தால் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். நெருப்பு ராசியில சிம்மத்துல ketu பகவான் அமர்ந்திருக்கிறதுனால அன்னதானங்கள் செய்து வருவது கன்னிராசிக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கும். அன்னதானம்னா நீங்க வந்து ஆயிரம் ரூபாய்கள், பத்தாயிரம் ரூபாய், லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பண்ண வேண்டியதில்லை. பசித்த ஒரு உயிருக்கு உணவு வாங்கி கொடுத்தால் கூட மிகப்பெரிய தானமே. கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றி உறுதி.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, ஹெல்த்தை பாத்துக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொன்னீங்க, அட்வைஸை கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொன்னீங்க. சோ கன்னிராசிக்கு கண்டிப்பா இந்த விஷயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
குரு வாழ்க, குருவே துணை. நன்றி.